வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம நம்ம யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுவு முதல் அறுவடை வரைக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டுங்க. ஸோ அதில் நீங்கள் கொஸ்டின் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்யூஷன் கொடுப்பேன். அதை வச்சு நீங்கள் நல்ல ஒரு மகசூல் எடுக்கலாம். பேயர் கம்பெனியோட 6444 கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 140 நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க இந்த ரகத்தை நடவு செஞ்சிடலாம். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் ரகம் தாங்க. குண்டு அரிசி வகையை சார்ந்த ஒரு நெல் ரகம். நாத்து விட்டு நீங்க எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நடவு செய்யணும். மிஷின் நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3500 கிலோ நெல் மகசூலா எடுக்கலாங்க இந்த நெல் மூலயமா. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு 135 சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. இந்த நெல் ரகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செலவு கணிசமாக குறைவாக தாங்க இருக்கும். மற்ற நெல் ரகங்களுக்கு அதிகப்படியான ஒரு செலவு ஆகும். அந்த அளவுக்கு இந்த நெல் ரகத்துக்கு உங்களுக்கு ஒரு செலவு ஆகாது. அதிகமாக தாக்கும் புழுகள் மற்றும் நோய்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்துப்பூச்சி, இலை சுருற்று, புகையான், இலைப்புள்ளி நோய், இலை குலை நோய், தண்டு துளைப்பான், வேர் அழுகல், இந்த மாதிரியான பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு கூட சொல்லலாம். நடவு செய்ய பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து பருவங்களையும் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பி பயிர் பண்ணலாம். சம்பா, பின் சம்பா, நவரை, தாளடி, குருவை, சொர்ணவாரி ஆகிய பட்டங்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளாக இருக்கும். அதிக வெப்பநிலையிலும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வருங்க. அதிகமான பனிப்பொழிவிலும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக வரும். எந்த ஒரு சேதமும் ஏற்படாது. இந்த நெல் ரகம் அதிக மகசூலை தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதிக மகசூலை தரும். மற்ற நெல் ரகங்களை காட்டிலும் 20ல இருந்து ஒரு 25% பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேயர் கம்பெனியோட அர்சூர் 6444 கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு அம்சமுடைய ஒரு நெல் ரகங்க. ஒரு மூட்டை நெல்லின் எவ்வளவு விலை விற்குன்றது ரொம்பவே முக்கியமானது. ஒவ்வொரு நெல் மணிகளுக்கும் 1400 ரூபாயிலிருந்து ஒரு 2000 ரூபாய் வரைக்கும் விற்கும். அதாவது 75 கிலோ நெல்லின் விலை.
ஒரு கிலோ நெல்லின் விலை எவ்வளோவா கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா ஆவரேஜாக 24 ரூபாலேருந்து ஒரு 30 ரூபா வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த குண்டு அரிசி அதிகப்படியாக எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லிக்கு தாங்க பயன்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலேயே விலைகள் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் தனியார் வியாபாரிகள் அதிகப்படியான விலைகள் கொடுத்து எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களை நீங்கள் இந்த டிபிசின்னு சொல்லக்கூடிய இந்த டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தும் டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டரில் நீங்கள் இந்த நெல் ரகத்தை போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக போடலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே போல் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்குங்க. அனைத்து வெப்ப சூழ்நிலையிலும் ஏற்று வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா உரம் மேலாண்மையில 15ஆம் டு 25ஆம் நாள் உரத்துல கரெக்டாக செயல்பட்டுறாங்க. ஸோ இந்த பொட்டாஸ் பிளஸ் அமோனியம் சல்பேட் போடக்கூடிய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பூ பருவத்தில் தான் போடணும். அந்த மாதிரியான பருவத்தில் நீங்கள் கரெக்டான உரங்களை கொடுத்தாங்களா தான் உங்களால் அதிகப்படியான மகசூல் எடுக்க முடியும். அந்த பருவங்களில் இந்த நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா யூரியாவை எடுத்துகிட்டு போய் போட்டுறாங்க. யூரியா போடுறதால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியாவில் போடுறதால அதிகப்படியான பூச்சி தாக்கம் வந்துடுது. இந்த புகையானோ, புழுக்களோ, குருத்து பூச்சி தாக்கம் இந்த மாதிரியான அதிகமாக வர்றதால உங்களுக்கு மகசூல் இழப்பு ரொம்பவே ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் இனி வரும் காலங்களில் போட்டுட்டு இருந்தாலும் சரி, இனி வரும் மேலே வரக்கூடிய காலங்களில் போட போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் யூரியாவை பயன்படுத்தாங்க. அதுக்கு மாற்றா பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் பயன்படுத்துங்க. ஒரு ஏக்கராவுக்கு 50 கிலோ. பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு 50 கிலோ பயன்படுத்துங்க. அந்த அளவுக்கு பயன்படுத்தினா போதும், உங்களுக்கு தரமான மகசூல் எடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 50 மூட்டை மகசூல் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பொட்டாஸ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 50 மூட்டை எடுக்கலாம். யூரியாவில் இருக்கிற அதிகப்படியான நைட்ரஜன் கண்டென்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பச்சை மரம் வைக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புழு பூச்சிகளை அதிகப்படியான கவர்றதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பூச்சி தாக்கமும் நோய் தாக்கமும் ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா கதிர் வரும் காலங்கள் அதை போடாதீங்க. இதுவே நீங்கள் அமோனியம் சல்பேட் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் நைட்ரேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் சதவீதம் பார்த்தீங்கன்னா 20%, சல்பர் சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23% தான் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதமான ஒரு அமோனியாவில் தான் இருக்கிறதால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மண்ணின் பிஹெச்சையும் பயிரின் பிஹெச்சையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றா வச்சுக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மகசூல் இழப்பும் ஏற்படாது. ஸோ இந்த NPK அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த என்னன்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் அதிகப்படியான தாய் சத்து உள்ளது. பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து, அதாவது வேர் வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிறது. கே பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், அதாவது பழங்களை பெருசாகவும் பழத்தோடு இருக்கிற விரை பார்த்தீங்கன்னா தரமாகவும் இருக்கிறதுக்கு வந்து இந்த பொட்டாஸ் பயன்படுது. இந்த மாதிரியான உரங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் நெல் வயலுக்கு எந்தெந்த பருவங்களை கொடுக்கணுன்றதை நீங்கள் எக்ஸாக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அந்தந்த பருவங்களை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா தான் இதில் வாட்டர் சாலிபிள் ஃபர்டிலைசர் இருக்குது. ஸோ அந்த உரங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே கூட ஸ்ப்ரே பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜான Facebook, Telegram, Instagram, WhatsApp பேஜ்லையும் நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் நெல் ரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கனாலும் கமெண்ட் பண்ணுங்க. பாய், டாடா.